அன்பு நேயர்களே, இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசியினர் அனைவருக்கும் இன்றைய இந்த அழகான வீடியோ பதிவை முழுமையாக பார்க்கத் தொடங்குவதற்கு முன்னதாக நம் அன்பு முருகரை மனதார்ந்து வணங்கி அவரது அருளை பெற்றுக்கொண்டு இந்த பயணத்தை தொடங்கலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை என்றும் காக்கும் அன்பு முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது உறுதியான உண்மைதான். நம்ம கும்பராசிக்கார அன்பு நேயர்களே, நீங்கள் அனுதினமும் ஆண்டவனின் துணையுடன் வாழ்க்கையை அனுபவிக்கும் பாக்கியவங்க. இதனால தான் நீங்கள் பயங்கரமான புத்திசாலிகளாக அற்புதமான அறிவாற்றலுடன் இருக்கிறீங்க. இவ்வளவு சீக்கிரமாக யாராலும் உங்களை ஏமாற்ற முடியாது. அது சாத்தியமில்லை. இவங்களுக்கு நிகர் இவர்களாதான் இருக்க முடியும். இது உண்மை. இவர்கள் நினைத்தால் மட்டுமே எதையும் இழக்கவோ பெறவோ முடியும். நீங்கள் எல்லோருடனும் எளிதாக பழகக்கூடிய அன்பான நபர்களாக இருக்கிறீங்க. அதனால்தான் உங்கள் நட்பு வட்டம் அளவில்லா பெரிய லெவலில் இருக்கிறது. நீங்கள் உரிவிலகாத அம்பு போல குறிக்கோளை தவறாமல் உறுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களை பொறுத்தவரை தன்னை மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலம் எதுவும் இல்லை. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அத்தகைய பொதுநல குணத்தோடு அன்பால் நிரம்பிய மனதுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை பெற்ற கும்பராசிக்கார அன்பு அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே? எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுமையா புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலைகள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக அழகா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி அன்பால் வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடைகள் முழுமையா நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு அழகான திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை தரப்போகுதுங்க. கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதத்துல வேலையிடத்துல அழகான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க.
புதிய முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலாதவர்களுக்கு புதிய முயற்சிகள் அசாதாரண வெற்றியை தரும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஸ்டெடி வேலை கிடைக்கும். வருமானம் மெதுவா உறுதியா உயர்ந்து கொண்டிருக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அவற்றை நல்லா கட்டுப்படுத்த முடியும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையப் போகுது. காதலில் நல்ல ஆழமான புரிதல் வரப்போகுது. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து அன்பு வாழ்க்கை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சிகள் முன்னேற்றத்தோடு முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை, அன்பு அதிகரிக்கும். வீட்டில சுப செய்திகள் தேடி வரும். குழப்பம் விலகி தெளிவான மனநிலை வரும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வளரும். உடல் சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கும். நரம்பு சார்ந்த சோர்வு உள்ளவங்க கவனமா இருக்கிறது நல்லது. நீர் அதிகம் குடிக்கிறது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லது, அது உறுதி. சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நீல நிற ஆடைகள் பயன்படுத்துங்க. ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க, அது பெரிய புண்ணியம். தை மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றம், மன அமைதியை தரக்கூடிய அழகான மாதமாக இருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. எனக்கு திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்ல, நாங்க போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா முழுமையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டமா வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பணங்காசு 4-5 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குடன் உயர்ந்த வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. ராசி மண்டலத்தில் 11வது இடத்தில் இருக்கக்கூடிய ராசி நம்ம கும்ப ராசி. நம்ம கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அவிட்ட 3 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியதுதான் நம்ம கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் உங்கள் நட்பு ராசியா இருக்காங்க. அன்பான உறவுகளா இருக்காங்க. கும்பராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான இதமான பேச்சால அனைவரையும் கவர்க்கும் ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா, நேர்மையானவங்களா இவங்க இருப்பாங்க.
உண்மைக்கு புறம்பா, நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு சிறு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கிட்டால் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அன்பானவர்களா இவங்க இருப்பாங்க. தை மாதத்துல கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்ததால நல்ல மற்றும் கெட்ட விஷயங்கள் கலந்த பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும். 3ஆம் மற்றும் 10ஆம் இடத்துக்குடைய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறறதுனால பணம் பல வழிகள்ல வந்தாலும் சுபவிரியங்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால பணம் வருவதும் போவதும் தெரியாது. அக்கா, பொண்ணு வயதுக்கு வர்றது, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால மொய் செலவுகள் அதிகரிக்கும். ஜனவரி மாதத்துல மொய் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. மனதார புரிஞ்சுக்கோங்க. 5 கூடிய புதன் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போறது, யோகா, தியானம் போன்றவற்றில ஈடுபடுறது நிகழ்ந்து மன அமைதி கிடைக்கும். 7 கூடிய சூரிய பகவான், 4 9 கூடிய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல மறையதுனால ஈல் வாழ்க்கை தாம்பதியத்தில் சில சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலைவலு காரணமாக குடும்பத்துடன் நேரம் செலவிடாம போகலாம். உடல் ஆரோக்கியத்தில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தூக்கமின்மை, மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய தவறுகளை திருத்தி புதிய அணுகுமுறையுடன் செயல்பட எண்ணங்கள் தோன்றும். வேலை நேரம், சம்பளம் குறைத்து தெளிவா பேசி வேலை மற்றும் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முயற்சி செய்யுங்க. 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால படுக்கை அறையில் அவசகரியமான சூழ்நிலை ஏற்படும். தூங்கும்போது கூட பிரச்சனைகள் பற்றிய எண்ணங்கள் மனசுல தோன்றும். அதனால நல்ல தூக்கம், போதுமான தண்ணீர் குடிக்கிறது அவசியம். கெட்ட பழக்கங்கள்ல இருந்து விடுபட்டு உங்களை பற்றியும் உங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் சிந்திக்கத் தொடங்குங்க. மற்ற செலவுகள் எல்லாம் வீண் செலவுகள் தான். கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா கவனமா இந்த தை மாதம் இருந்தே ஆக வேண்டியது அவசியம். இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது.
தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கத் தொடங்கப் போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கப் போகுதுங்க. நல்ல மனுஷியோட நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட்டு பிரகாசிக்கப் போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானா விலகப் போகுது. மன உறுதி அதிகரிக்கப் போகுது. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கப் போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்கத் தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவப் போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி அன்பால் வரப்போகிறார்கள். உங்க வாழ்க்கை அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல் கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க. உடல் நிலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா இருக்காதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டயும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர், மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தான் நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக் கொள்ளாமல் அமைதியா இருக்க முடியும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ, அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் அனுபவிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கும்பராசிக்காரர்களே, இந்த மாதம் கவலைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடைகள் வரலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது கவனமா இருந்துக்கோங்க. பயணத்தினால வீண் செலவும் அழைச்சலும் உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறையான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு சாதகமா முடியும். பணவரவு திருப்தியா இருக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றம் அடைய போறீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு நேயர்களே, நன்றி. இனிய வணக்கம்.